அடுத்ததாக அகமது முஹிதீன் என்பவர் சென்னையில் உள்ளவர் தான் கேட்கிறாரு அதாவது என்ன நான் தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறேன் சம்பளம் மற்றும் சம்பளம் மாசம் வங்கியில் கிரெடிட் ஆகிவிடும் இது தவிர்க்க முடியாதது வங்கி வட்டி தருகிறது ஏனெனில் இது வந்து சேவிங் அக்கவுண்ட் தான் வங்கியில் எனக்கு வட்டி வேண்டு வேண்டாம் என்று கூறியும் அவர்கள் மறுக்கிறார்கள் கரண்ட் அக்கவுண்ட் ஓபன் பண்ண முடியாதாம் ஏனெனில் கம்பெனிகள் கடைகள் தான் வைக்க முடியுமாம் தனி மனிதர்கள் கரண்ட் அக்கௌண்ட் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே என்ன செய்யறன்னு அதாவது நம்ம வந்து வட்டியில வந்து நம்ம முழுசாக தவிர்த்து கொள்ளணுங்கிறதுல மாற்று கிடையாது ஆனால் இவர் சொல்லுகிறபடி சில வங்கிகள் வந்து நம்ம சம்பளம் தர்றாங்கன்னா பேங்க் மூலமா சம்பளம் நமக்கு வருதுங்கும் போது நம்மள அறியாம நம்ம என்ன செய்யறாங்க நம்ம விரும்பாமலையே நம்ம அக்கௌண்ட்டுக்கு என்ன செய்யறாங்க நம்ம பணம் இருக்குமேனா வட்டி போட்டுடுறாங்க அப்ப வட்டி போடும் போது நான் என்ன பண்றது நான் வேணான்னு சொன்னாலும் போட்டுடுறாங்களே அப்படிங்கறத ஒரு குறிப்பிட்ட வங்கியே சொல்லி இருக்கிறாரு ஆனால் நீங்க வந்து நாட்டில் நிறைய வங்கிகள் இருக்கிறது எங்களுக்கு வட்டி வேண்டாம் என்று நம்ம சொன்னால் வட்டி இல்லாமலே நம்முடைய கணக்குகளை அவங்க என்ன செய்வாங்க மெயின்டைன் பண்ணக்கூடிய வங்கிகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது நீங்க என்ன செய்யணும் அந்த வங்கியில எப்போ உங்களுக்கு வட்டி போடுவாங்க இன்னைக்கு சம்பளம் உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சுன்னு சொன்னா நாளைக்கு ரூபாய் எடுத்துட்டு உங்களுக்கு வட்டி போடுவாங்களா வட்டி போடுவதற்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவு இருந்தா தான் வட்டி போடுவாங்க ஒரு வங்கியில் அப்படி மாறின உடனே உங்களுக்கு வட்டி போட்ட மாட்டாங்க உங்க பணம் ஆறு மாசம் ஒரு வருஷம் ஒரு மாசம் இருந்தா தான் அதுக்கு வட்டி கணக்கு பண்ணி போடுவாங்க அப்ப எந்த வங்கியில கம்பல்சரியா உங்களுக்கு வட்டி போடுவாங்கன்னு தெரிகிறதோ வேணான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களோ அந்த அந்த வங்கியில இருந்து சம்பளம் போட்டோன்னு எடுத்து போடுங்க எடுத்து போட்டு எந்த வங்கியில வைத்தால் வட்டி இல்லாமல் சேமிக்க முடியுமோ வேண்டாம் என்று எழுதி கொடுத்தால் வட்டி போடாமல் நம்ம சேவிங் அக்கௌண்ட் வைக்கலாமோ அந்த மாதிரி வங்கிகள் இருக்கிறது விசாரித்து அதுல நீங்க போட்டு வைத்துக் கொள்ளலாம் எடுத்து கையில வச்சுக்கணும் வங்கியில தான் இருக்கணும் நீங்க நினைத்தீர்களே ஆனால் அது மாதிரி வங்கிகள் இருக்கிறது நிறைய சகோதரர் எழுதி கொடுத்து வட்டியை வந்து என்ன செய்யறாங்க கிளைம் பண்ணாம இருக்கிறார்கள் அதை என்னன்னு விசாரித்து நீங்க செய்யலாமே தவிர இது